எங்களோட குழந்தைகளுக்கு மார்க்க அறிவை படித்துக் கொடுப்பது. மார்க்க அறிவு இல்லைண்டா கண்ணியமானவர்களே, அவர்களிடத்துல ஒழுக்கத்தை எதிர்பார்க்கலாம், அவர்களுடைய வாழ்க்கையில ஒழுக்கத்தை எதிர்பார்க்கலாம். முக்கியமான ஒன்றுதான் குர்ஆனுடைய வாழ்க்கையை எங்களோட பிள்ளைகளுக்கு கொடுங்க. நான் எல்லா இடத்துலையும் போன சொல்ற விடயம் தான், எங்களோட பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு தீனை கொடுங்கண்டா, எங்களோட பிள்ளைகளுக்கு அவர்களுடைய தாய் தந்தைகளை தொழுவிக்கிற அளவுக்கு அவர்களுக்கு தீனை கொடுங்க. சில இடங்கள்ல ஜனாசா வீட்டுகளுக்கு போனா ரெண்டு ஜனாசாக்கள் இருக்கும். வாப்பட ஜனாசாக்கு போனா மகனும் ஜனாசாவாக இருப்பான். அவன் ஒரு மூலையில அப்படியே கையை கட்டி நிற்பான். அவனுக்கு எப்படி தொழுவிக்கிறது தெரியா, எப்படி கஃன் செய்யறதுன்னு தெரியாது, எப்படி குளிப்பாட்டுறதுன்னு தெரியாது. கஃன் செய்யப்படக்கூடிய இடத்துல கையை கட்டி நிற்கிறாரு, குளிப்பாட்டக்கூடிய இடத்துல கையை கட்டி நிற்கிறார். தீனை கொடுத்திருக்கிறோமா? கண்ணியமானவர்களே, இந்த உலகத்துல ஒரு மனிதன் விட்டுட்டு போற ஆகப்பெரிய செல்வம் எது தெரியுமா? வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹ், துவா கேட்கக்கூடிய குழந்தையை இந்த உலகத்துல விட்டுட்டு போகணும். அதை விட பெரிய பாக்கியம் ஒன்றும் இல்லை இந்த உலகத்துல. கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லி காட்டினார்கள், இந்த உலகத்தை விட்டு மனிதன் மௌத்தாகிறானா, மௌத்தாகினோடனே அவனுடைய அமல் எல்லாம் துண்டிக்கப்பட்டு விடும். எல்லா அமலும் இல்லை, எல்லா அமலும் முடிஞ்சு. மூணு விடயத்தை தவிர சொன்னார்கள். முதலாவது சதகா ஜாரியா. சதகா ஜாரியா. கண்ணியமானவர்களே, வாழ்க்கையில நாங்கள் கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் தான் சதகா ஜாரியா. ஒரு பள்ளியை கட்டி கொடுத்துட்டு போறது, ஒரு கிணத்தை வெட்டி கொடுத்துட்டு போறது, ஒரு பள்ளிக்கு ஏதாவது உதவி தேவையா எடுத்து செஞ்சுட்டு போறது, நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு சதக்காவை எங்க வாழ்க்கையில செஞ்சுட்டு போகணும். ஏன்னா கபருக்கு பின்னாலேயும் அது வந்து கொண்டிருக்கும் நன்மை. அதே மாதிரி இல்மின் யுன்தஃபஉ பிஹி, பிரயோஜனம் அளிக்கக்கூடிய ஒரு இல்மை விட்டுட்டு போறார், ஒரு குர்ஆனை வாங்கி கொடுத்துட்டு போறாங்க. இப்ப தற்காலத்தில் நிறைய இடங்கள்ல குர்ஆன் சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்யப்படுகிறது. மத்ரஸாக்கள் கேட்கிறாங்க, மத்ரஸாக்களுக்கு எடுத்து கொடுக்கிறாங்க. இத மாதிரி சதக்கா தான தர்மங்களை குர்ஆன் அடிப்படையில், கிதாபுகள் என்ற அடிப்படையில் நாங்கள் சதக்காக்கள் தான தர்மங்களை செய்கிறது. இது அது இருக்கக்கூடிய காலம் எல்லாம், அது ஓதப்படக்கூடிய காலம் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனுடைய நன்மையை கொண்டு வந்து சேர்ப்பான். கடைசியாகத்தான் வலதின் சாலிஹின் யதுஉ லஹ், துவா செய்யக்கூடிய குழந்தையை உலகத்தில் விட்டுட்டு போகணும். இத மாதிரி பாக்கியம் வேற எதுவும் இல்லை கண்ணியமானவர்களே. குழந்தை, சாலிஹான குழந்தை, ஹாஃபிஸ் ஆலிமை விட்டுட்டு போங்கன்னு சொல்லப்படல. சாலிஹான முறையில் இந்த குழந்தையை வளர்த்துட்டு போங்க. சாலிஹான முறையில் அந்த குழந்தை வளரணுமா? கண்ணியமானவர்கள், நீங்க கொடுக்க வேண்டியது தஅலீமுல் குர்ஆன் வல் ஹதீஸ். உங்களோட பிள்ளைகளுக்கு குர்ஆனையும் ஹதீஸையும் நல்ல முறையில படிச்சு கொடுங்க, நல்ல முறையில படிச்சு கொடுங்க. கண்ணியமானவர்களே, சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். ஒரு வயதான ஆள், அவர் சுகம் இல்லாம இருக்கிறார் வீட்டில். அவரை சந்திக்க போன நேரம் அவர் சொன்ன வார்த்தை, கண்ணியமானவர்களே, ஏண்ட மகனை நான் நல்லா படிக்க வச்சேன், மாஷா அல்லாஹ், நல்ல அறிவை கொடுத்தேன், நல்ல அறிவை கொடுத்தேன், நல்ல முறையில படிக்க வச்சேன். அவனை இப்ப லண்டன்ல நல்ல ஒரு இடத்துல வச்சிருக்கிறேன், நல்ல ஒரு இடத்துல இருக்கிறான். ஆனா வாப்பா இன்றைக்கு நோயாளியாக வீட்டில் இருக்கிறேன். அன்றைக்கு மகன் கோல் எடுத்தான். மிச்ச நாளைக்கு பின்னால மகன் கோல் எடுத்தான். ஹசரத், கோல் எடுத்த மகன், வாப்பா நீங்க சுகமா இருக்கிறீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்கல. வாப்பா நீங்க சுகமா இருக்கிறீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்கல. என்ன சொன்னான்? கண்ணியமானவர்களே, எனக்கு இப்படி ஒரு தேவை இருக்குது, இந்த தேவையை நீங்க முடிச்சு தாரீங்களா? கேட்டுட்டு போன வைக்கிறான். கண்ணியமானவர்களே, அந்த நேரம் அவர் சொல்றாரு, ஹசரத் நான் எல்லாம் கொடுத்தேன், என் மகனுக்கு எல்லாம் கொடுத்திருக்கிறேன், ஆனா மார்க்கத்தை கொடுக்க மறந்துட்டேன், மார்க்கத்தை கொடுக்க மறந்துட்டேன். கண்ணியமானவர்களே, நாங்க மார்க்கத்தை கொடுக்கலண்டா, குர்ஆன் ஹதீஸ் எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க படிச்சு கொடுக்கலண்டா, கடைசி நேரம் எங்களுக்கு எங்கட பிள்ளைகள் எங்களை பார்ப்பாங்க தான் பார்ப்பாங்க. ஆனா நாங்க குர்ஆன ஹதீஸ படிச்சு கொடுத்தா எப்படி பார்ப்பாங்களோ அந்த முறையில பார்க்க மாட்டாங்க. வீட்டுல சொல்லுவாங்க, நான் பிள்ளைய வாப்பாவை பார்க்கிறேன், ஆனா வாப்பாவை பார்க்கிறது வேலைக்காரனும் வேலைக்காரியும். கண்ணியமானவர்களை சிந்திச்சு பாருங்க. நீங்க சின்ன காலத்துல பிறந்த நேரம் உங்களை வாப்பாவும் உம்மாவும் ஒரு புள்ளைய அப்படியே இந்த புள்ள பிறந்துருச்சு, இவனை வளர்க்க இயலாது, அதனால நாங்க ஒரு வேலைக்காரனை எடுத்து வளர்க்க கொடுப்போம் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்களா? ஆனா பிள்ளைகள் அப்படித்தான் பார்க்கும். தீனும் குர்ஆனும் ஹதீஸும் கொடுக்கப்படாட்டி நடக்கக்கூடிய விடயம் கண்ணியமானவர்களே, எங்கட ஜனாசாவோட நடந்திருக்கும். அந்த ஜனாசால கண்ணியமானவர்களே, வாப்பட ஜனாசா தொழுவிக்கிற நேரம் மகனை தேடினா அந்த இடத்துல மகன் இருக்க மாட்டான், பின்னால ஒளிஞ்சு கொண்டிருப்பான். வாப்பட ஜனாசாவை தொழுவிக்கிற அளவுக்கு எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க தீனை கொடுக்கல, எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க தீனை கொடுக்கல. கண்ணியமானவர்களே, எங்கட புள்ள எங்கட ஜனாசாவை வச்சு, எங்கட புள்ள எங்கட ஜனாசாவை வச்சு, எங்கட புள்ள அல்லாஹ்விடத்துல தக்பீரை கட்டி யா அல்லாஹ் அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை அவன் உணர்வு பூர்வமாக ஓதுறதுக்கும் பள்ளியில் இருக்கக்கூடிய இமாம் ஓதுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எனவே கண்ணியமானவர்களே, எங்களோட பிள்ளைகளுக்கு கட்டாயமாக சாலிஹான முறையில் வளர்க்கணும் என்றா குர்ஆனையும் ஹதீஸையும் எங்களோட பிள்ளைகளுக்கு கட்டாயமாக படிச்சு கொடுக்கணும்.
அதிகமான இடத்துல குர்ஆனுக்கு கண்ணியம் கொடுக்கறது இல்லை, ஹதீஸை படிச்சு கொடுக்கக்கூடிய முஅல்லிம்மார்களுக்கு கண்ணியம் கொடுக்கறதில்ல, ஆலிம்களுக்கு கண்ணியம் கொடுக்கறதில்ல. கண்ணியமானவர்களே, எங்களோட பிள்ளைகளை எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறதாக இருந்தா, எங்கேயாச்சும் ஒரு பயணமாக இருந்தா, நாங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் எது தெரியுமா? மதரசாவுடைய நேரம். அதிகமான இடத்துல பல கோடிகள் செலவழிச்சு பல பல அறிவுகளை கொடுக்கிறோம். ஆனா ஹசரத்துக்கு கொடுக்கக்கூடிய ஹதியாக்கள் கூட சரியான முறையில கொடுக்கப்படுறதில்லை. அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிறிய சிறிய ஹதியாக்கள், அவர் குர்ஆனையும் ஹதீஸையும் எங்கட பிள்ளைகளுக்கு எங்கட சுவர்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடிய அந்த அறிவை கொடுக்கக்கூடிய அந்த ஆசான்களுக்கு, அந்த ஆலிம்களுக்கு, அந்த முஅல்லிம்களுக்கு இவர்கள் கொடுக்கிறதில்லை. எனவே கண்ணியமானவர்களே, ஆலிம்களை கண்ணியப்படுத்துங்க. உங்களோட பிள்ளைகளுக்கு தீன் வரணுமா? ஆலிம்களை கண்ணியப்படுத்துங்க. குழந்தைகளை சீர்படுத்துறது இருக்குதே, குழந்தைகளை சீர்படுத்துறது இருக்குதே, இது ஒரு வம்சத்தை சீர்படுத்துற மாதிரி, ஒரு வம்சத்தை சீர்படுத்துற மாதிரி. கண்ணியமானவர்களே, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி. இந்த உலகத்துல ஒவ்வொரு மேய்ப்பாளர்கள் அவர்களுடைய மேய்ப்பை பற்றி கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் தஆலா கேட்கப் போகிறான். எனவே கண்ணியமானவர்களே, எங்கட பிள்ளைகளை சாலிஹான முறையில வளர்த்தோம் என்றா அவர்களுடைய குழந்தைகள் சாலிஹான முறையில வளர்க்கப்படுவார்கள். அவர்களுடைய குழந்தைகள் சங்கிலி கோர்வைகள் போல் அப்படியே வளர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கும். நாங்க இங்க விட்டுப்பில எங்கட பிள்ளைகள் எப்படி வளர்க்கப்படுகிறார்களோ அதே போன்றுதான் அவர்களுடைய குழந்தைகளும் வளர்க்கப்படுவார்கள். அதனுடைய பாவங்கள் எல்லாம் எங்கட கபருக்கு வந்து சேரும். கண்ணியமானவர்களே, ஹதீஸ்ல நாங்க வெளிரங்கத்தை மட்டும் பார்க்கிறோம், அதனுடைய மறுபக்கத்தை பார்க்கிறோம் இல்லை, ஒரு பக்கத்தை மட்டும் பார்க்கிறோம். வலதுன் சாலிஹன் யதுஉ லஹ், துஆ செய்யக்கூடிய குழந்தையை விட்டுட்டு போனா எப்படி அவருக்கு நன்மைகள் போய் சேருமோ அதே மாதிரி இந்த உலகத்துல ஒரு மனிதன் ஃபாசிதான ஒரு குழந்தையை விட்டுட்டு போறான், ஆக மோசமான குடிப்பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு குழந்தையை விட்டுட்டு போறான் என்றா, கண்ணியமானவர்களே, அந்த குழந்தை அவன் இருக்கும் காலம் எல்லாம் அவன் செய்யக்கூடிய பாவங்கள், அவனுடைய குழந்தைகளை அவன் அழகான முறையில வளர்க்கல் என்றா அவர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் சங்கிலி கோர்வை போல எங்களோட பிள்ளைகளுடைய பாவங்களை கூட நாங்கள் கபர்ல சுமக்க வேண்டியிருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, எங்களோட குழந்தைகளுக்கு கட்டாயமாக இந்த நாலாவது சொல்லப்பட்ட அந்த தஅலீமுல் குர்ஆன் வல் ஹதீஸை நாங்கள் கட்டாயமாக படித்துக் கொடுப்போம். ஐந்தாவது விடயம் கண்ணியமானவர்களே, எங்களோட பிள்ளைகளுக்கு முஹப்பத், அன்பை நாங்கள் கொடுப்போம், நேசத்தை கொடுப்போம். எந்த